அபிராமி அந்தாதி பாடல் ஐம்பத்தி மூன்று. சின்னம் சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னம் தனியிருப்பார்க்கிது போலும் தவம் இல்லையே.
தேவி, உனது மிகவும் சிறிதான அழகிய மேனியிலே சிவந்த நிற பட்டாடை அணிந்து உள்ளாய். உனது மிக பெரியதான நகிலும் அதன்மேல் அணிந்த அழகிய முத்து மாலையும் பிச்சி மலர் சூடிய நெருக்கமான கரிய கூந்தலும் காண அதி அற்புதம். மூன்று விழிகளையும் தனது சிந்தையிலே தியானித்து இருந்து யோகம் செய்வோருக்கு இவ்வாறு தியானிக்கும் செயல் அல்லாது வேறு பயனானது எதுவும் இல்லை. ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை. தியானமே பெரிய தவம். ஆமாம், தியானமே பெரிய தவம்.
பாடல் ஐம்பத்தி நான்கு. இல்லாமை சொல்லி ஒருவர்தம் பாற்சென்றிழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினை குயிலேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர்தம் பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே.
வறுமை வலியானது. யாரிடமாவது சென்று உதவி கேட்க வைக்கும். யார் செய்வார் என மனம் தேடும். தர்மம் செய்யும் செல்வர் சிலரே. அவர்களை தேடிச் செல்ல வேண்டும். வறுமையை சொல்லி கெஞ்ச வேண்டும். சூழலில் அவமானப்படவும் நேரலாம். இவ்வாறான நிலை வராது தவிர்க்க வேண்டும். இவ்வாறு நெஞ்சில் எண்ணம் தோன்றும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? உயர்ந்த குணத்தோராய் இருப்பார்கள். அவர்களிடம் இழிகுணமும் இருக்கும். உயர்நலம் அறியார் இவர்கள். இவர்களை அணுகாத மனம் வேண்டும். பெருமிதமான வைராகியம் தேவை. எக்காலமும் இவர்களை நாடல் ஆகாது. இதற்கான மனநிலை வர வேண்டும். இது யாரால் எவ்வாறு இயலும்? திரிபுர சுந்தரியால் மட்டுமே முடியும்.